என் செல்ல குழந்தையே, நீ எந்த உறவை அதிகமாக நம்பினாயோ என் பிள்ளையே, அந்த உறவாலேயே உன்னுடைய மனது அதிகமாக உடைக்கப்பட்டிருக்கின்றது. நம்பிய உறவு மனதை உடைத்தது என்றால் அது நம்பிக்கை துரோகம் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நம்பிக்கை துரோகத்தை உனக்கு செய்தவர்களின் நிலைமை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, நான் அவர்களின் நிலைமை என்னவென்று சொல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். என் பிள்ளை, ஒரு உறவின் மீது அதிகமான அன்பு வைத்திருக்கின்றாய். அவர்களை விட்டால் நமக்கு வேறு யாரும் இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு அவர்களின் மீது உயிரையே வைத்திருக்கின்றாய். அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கலாம், அவர்கள் உயிரை விடச் சொன்னால் கூட விட்டுவிடலாம் என்கின்ற மனநிலையில்தான் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருந்தாய். இப்பேற்பட்ட மனநிலையில் இருக்கின்ற உன்னை அவர்கள் இந்த அளவிற்கு காயம் படுத்தும்படி நடந்து கொண்டது மிக பெரிய தவறல்லவா? தன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்ற ஒருவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது என்பது மன்னிக்க முடியாத குற்றம் அல்லவா? என் பிள்ளை, நீயோ யார் என்ன சொன்னாலும் அதை கேட்காமல், அவர்களை பற்றிய சொல்லிய விஷயங்களை எல்லாம் நம்பாமல் நீ நினைத்தது மட்டும்தான் சரி என்று எண்ணி நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது உனக்கே சில விஷயங்கள் தெரிய வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் என் பிள்ளை தவித்து நிற்கின்றாயல்லவா? இன்று என்ன செய்வது, எந்த பக்கம் செல்வது, யாரிடம் என்ன கேட்பது? நாமாக ஆசைப்பட்டு நாம் மற்றவர்களை எதிர்த்து நின்ற வாழ்க்கையல்லவா? இன்று இந்த வாழ்க்கையை நமக்கு வாழத் தெரியவில்லையே என்றல்லவா நம்மை பார்த்து மற்றவர்கள் கேலி பண்ணி சிரிப்பார்கள் என்று என் பிள்ளை மனம் வேதனை அடைகின்றாய். மற்றவர்கள் கேலி செய்வதை கூட பெரிதாக நினைக்கவில்லை. ஆனால் நமக்கே மனதிற்குள் ஒரு எண்ணம் வந்து விட்டதல்லவா? நாம் செய்த காரியம் தவறு என்று, நாம் நினைத்த விஷயம் தவறு என்று, நாம் இந்த வாழ்க்கையை பற்றி என்ன நினைத்தோமோ அது முழுமையான தவறாக மாறிவிட்டதே என்று நினைக்கும் பொழுது இன்னமும் அதிகமான வேதனையை அல்லவா கொடுக்கின்றது. நம்பிக்கை துரோகம் என்பதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அது நம் வாழ்க்கையிலும் நடக்கும் என்று ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லையே. இப்பொழுது இப்படி பெரிய பிரச்சனை நடந்துவிட்ட பிறகு இதனை சகித்து கொள்ள முடியவில்லை. இதிலிருந்து எப்படி வெளிவருவது என்று தெரியவில்லை.
இதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை செய்யும் பொழுது என்னால் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க முடியாமல், அதிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த சூழ்நிலையில் எனக்கு ஒரு தெளிவை கொடுத்து விடு அம்மா. நான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த நம்பிக்கை துரோகத்தை செய்து விட்டார்கள் என்பதற்காக இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ள நான் விரும்பவில்லை. நான் கொடுக்கின்ற அன்பிற்கு இவர்களுக்கு தகுதி இல்லை. நான் இவர்கள் மீது காட்டிய அன்பை பெறுவதற்கு இவர்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை. அதனால் இனி என் வாழ்க்கையை நான் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்குரிய மனதைரியத்தை எனக்கு கொடுத்து விடு தாயே என்றுதானே என் பிள்ளை நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த மன உறுதிக்காகத்தான் அம்மா இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் இன்று என்ன நிலையில் இருக்கின்றார்கள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களின் நிலை என்பது உன்னால் நிச்சயமாக இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் ஏற்றுக்கொள்ள முடியாததாகத்தான் இருக்கும். ஏனென்றால் எவ்வளவுதான் துரோகங்களை செய்தாலும் ஒரு காலத்தில் அவர்கள் உன்னை ஏமாற்றி இருந்தாலும் நீ அவர்களை ஏமாற்றவில்லை அல்லவா? நீ உண்மையான அன்பைத்தானே கொடுத்திருந்தாய். அதனால் அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது அது உன்னுடைய மனதையும் நிச்சயமாக பாதிக்கத்தானே செய்யும். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் உன்னை பற்றி ஒரு துளி அளவு கூட சிந்திக்காமல் உன்னுடைய மனநிலை என்னவாகும் என்பதனை பற்றி ஒரு சிறு துளி அளவு கூட யோசிக்காமல் இது போன்ற காரியங்களை செய்த இந்த மனிதர்களுக்கு நாம் தண்டனை கொடுக்க வேண்டியது கட்டாயம் அல்லவா? நாம் அப்படி கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே சரி என்று ஆகிவிடும். இன்னமும் மற்றவர்கள் எல்லோரும் தன்னை நம்பியவர்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்யலாம், அதனால் நமக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது என்று எண்ணுகின்ற மனநிலைக்கு வந்து விடுவார்கள். அதனால் இன்று இவர்களுக்கான தண்டனையை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, நீ மனதளவில் அதிகமாக காயம் கண்டுவிட்டாய். மனதளவில் அதிகமான சோதனைகளை கண்டுவிட்டாய். யார் உனக்கென்று நினைத்தாயோ அவர்களே உன்னை கைவிட்டு சென்றதையும் நீ பார்த்து விட்டாய். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கென்று பெரிய கஷ்டங்கள் ஏதும் இல்லை. இத்தனை நாள் பட்ட வேதனைக்கு நமக்கு இன்னமும் பதில் தெரியவில்லை. இதற்கு மேலும் எந்த வேதனையையும் அனுபவித்துவிடக் கூடாது என்பதில் என் பிள்ளை தெளிவாக இருப்பது உண்மை என்றால், இனிமேல் இவர்களுக்காக நீ இரக்கப்படவோ இவர்களின் நிலையை பற்றி அறியவோ உனக்கு நிச்சயமாக ஆவல் இருக்கக்கூடாது.
அவர்கள் நிலை என்னவாக இருந்தால் என்ன? உன்னுடைய அன்பை மதிக்காதவர்கள், உன்னுடைய அன்பை பெறுவதற்கு தகுதி இல்லாத நிலைக்கு சென்றவர்கள் இனி என்னவாக ஆனாலும் அதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். இனி உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் நீ யோசிக்க வேண்டும். என் பிள்ளையே, மனதளவிற்குள் நீ பட்ட எண்ணங்கள், நீ பட்ட துன்பங்கள் எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக அறிவேன். நிச்சயமாக நம்பிக்கை துரோகம் செய்ததற்குரிய பலன் என்னவென்று இப்பொழுது அம்மா சொல்கின்றேன், நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, அவர்கள் செய்த காரியம் அவர்கள் பக்கத்தில் இருந்து அவர்களுக்கு நியாயமாக தெரிகின்றது. ஏனென்றால் அவர்கள் நினைப்பது என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் இவர்களோடு தொடர்வது சரியல்ல என்பது அவர்களின் எண்ணம். என் பிள்ளையே, அதனால் அவர்கள் நினைத்ததுபடியே அவர்கள் வாழ்ந்து விட்டு போகட்டும். உன்னுடைய அருமை அவர்களுக்கு தெரிய வேண்டிய காலகட்டம் ஒன்று வந்துவிட்டது. என்ன தெரியுமா என் பிள்ளையே, நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்கள் எதை நம்பி உனக்கு அதனை செய்தார்களோ இன்று அதுவே அவர்களின் காலை வாரி விட்டு கொண்டிருக்கின்றது. தான் செய்த தவறை உணர அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆனாலும் அதை உணர்ந்தும் அவர்களுக்கு எந்த பலனும் இல்லை என்பதனையும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஏனென்றால் என் பிள்ளை, நீ உன்னுடைய மனநிலையில் உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு நிச்சயமாக இல்லை என்பதில் என் குழந்தை நீ உறுதியாக இருக்கின்றாய் அல்லவா? இது ஒன்று போதும். இனி உன் வாழ்க்கையை நான் உன் வசமாக்கி விடுவேன். அவர்களின் நிலை என்ன தெரியுமா? என் பிள்ளை, உனக்கு செய்த அத்தனை துரோகத்திற்கும் சேர்த்து வைத்து அங்கே அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். நாமாக அவர்களுக்கு எந்த தண்டனையையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களே அவர்களுக்கான தண்டனையை தானே தேடிச் சென்றிருக்கின்றார்கள். ஒன்றை விட இன்னொன்று பெரிதாக தோன்றுகின்றவர்களுக்கு அவர்களுக்கும் அதுபோல தோன்ற வேண்டும் அல்லவா? இதைவிட இன்னொன்று பெரியது என்றால் அதை தேடிச் செல்கின்ற உலகம் என்பதனை மறந்துவிட்டு அவர்கள் சென்று விட்டார்கள். இன்று அவர்களின் நிலைமையும் இதுபோல ஆகிவிட்டது. அவர்களை விட இன்னொருவர் சிறந்தவர் என்று அவர் நம்பியவர் இன்று அவர்கள் கையை கழுவிவிட்டு சென்று விட்டார்கள்.
என் பிள்ளையே, மனம் வேதனைப்பட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கப்பார். அடுத்தவர்களை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவர் செய்த பாவங்களுக்கு பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். என் பிள்ளை, உனக்கான நல்லதை மட்டுமே இனிமேல் நீ தேடிக்கொண்டு செல். உன்னுடைய எதிர்காலத்தை நீ சரியாக உருவாக்கிக் கொள். மற்றவை எல்லாம் தானாகவே இந்த வராகி என் மூலமாக உன் வாழ்க்கையில் உனக்கு சிறப்பாக நடக்கும். எல்லாவற்றையும் உன் கைகளில் சரியாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை மறந்து விடாதே. அம்மா இருக்கிறாள் என்பதனை நீ நினைக்க மறந்து விடாதே. என் பிள்ளையே, மீண்டும் நம்பிக்கை துரோகத்தை ஒரு நாளும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.